கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய அனுதின நம்பிக்கையின் பனித்துளி தேவனின் பரிபூர்ண ஞானத்தையும் அக்கறையையும் நமக்கு நினைவூட்டுகிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்கிறார், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். இந்த சத்தியம் உங்கள் இருதயத்தில் ஆழமாக பதியட்டும். உனக்கு கவலைகள் தோன்றும் முன்பே தேவன் அவற்றை அறிவார். உன் ஜெபம் ஏறெடுக்கப்படுவதற்கு முன்பே அவர் ஏற்கனவே கிரியை செய்கிறார். இன்று நீ தெளிவு இல்லாத ஒரு முடிவு, வழங்கல் இல்லாத ஒரு தேவை, பதிலளிக்கப்படாத ஒரு ஜெபம் என பல நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்ளலாம். உன் மேய்ப்பரான கர்த்தர் எல்லாவற்றையும் அறிவார். கலங்காதே. அவரது பராமரிப்பில் உனக்கு எதுவும் குறைவு இல்லை. நம் சிருஷ்டி கர்த்தா தொலைவில் இல்லை. உன் எண்ணங்கள், அச்சங்கள், உனது மௌன நம்பிக்கை அவருக்கு தெரியும். இப்போது கூட அவர் உனக்காக நன்மையானதை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவரது நேரத்தை நம்புங்கள், அவரது ஏற்பாட்டை நம்புங்கள். நீ தனியாக உனது பாரத்தை சுமக்க வேண்டியதில்லை. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் கேட்பதற்கு முன்பே எம் தேவைகளை நீர் அறிந்து எல்லாவற்றையும் வழங்குபவர். உமது ஏற்பாடுகளில் நம்பிக்கை வைக்க எங்களுக்கு அருள் புரிவீராக. எல்லா நேரங்களிலும் உம்மில் நிறைவை காண எமக்கு கிருபை அருளும். ஆமேன். எல்லாவற்றையும் சீர் செய்யும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். நம் கர்த்தருடைய கிருபை உங்கள் இல்லாமையை நிரப்பட்டும். அவருடைய பரிபூர்ண ஏற்பாட்டில் இளைப்பாருங்கள். அடுத்த அனுதின நம்பிக்கையின் பனித்துளி சந்திக்கும் வரை பரலோக பிதா ஏற்கனவே உங்கள் தேவைகளை அறிந்திருப்பதால் சமாதானத்துடன் முன் செல்லுங்கள்.